ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான தகவல். ஆர்டிஇ வந்து இன்னையிலேருந்து ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு கல்வித்துறையிலேருந்து நமக்கு ஒரு தகவல் கொடுத்துருந்தாங்க. பட் வந்து இணையதளத்தில் இன்ன வரைக்கும் அது வந்து ஓப்பன் ஆகலை. மறுபடியும் என்னங்கிற செக் பண்ணும்போது என்னென்னா, அது வந்து இப்போது எல்லாருமே பள்ளிக்கூடத்தில் சேர்த்துருப்பாங்க பிள்ளைகளை. அந்தந்த பள்ளிக்கூடத்துலேயே இந்த ஆர்டிஐ வந்து பதிஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ யாரும் இணையதளத்தில் போய் செக் பண்ண வேணாம், அதில் போய் கஷ்டப்பட வேணாம். அந்தந்த ஸ்கூல்லேயே இந்த இதுக்கான வசதிகள் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எல்லோரும் அங்கே போய் நம்ம ஆர்டிஐ பதிஞ்சிக்கலாம். இன்னொன்று என்னென்னா, ஆர்டிஐக்குன்னு ஒரு பத்து நாள் ஒரு டைம் டேபிள் போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் இதுக்குரிய வேலைகள் சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் இணையதளத்தில் போய் பார்க்க வேண்டாம், ஸ்கூலில் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம். Thank you.